26, 2026 நாம் இந்தியர்கள் அனைவரும் பெருமையுடன் கொண்டாடும் 77வது குடியரசு தின விழா இது. 1950ஆம் ஆண்டு இதே நாளில் நமது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அதன் மூலம் நமது இந்தியா ஒரு இறையாண்மை கொண்ட ஜனநாயக குடியரசு நாடாக உருவெடுத்தது. இந்த மகத்தான தினத்தை நினைவுபடுத்தும் இந்த விழாவில் எனது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ள எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. நமது அரசியல் அமைப்பு வெறும் சட்டங்களின் தொகுப்பு அல்ல, அது இந்தியாவின் ஆன்மா. டாக்டர் BR அம்பேத்கரின் தலைமையிலான நமது முன்னோர்கள் தொலைநோக்கு பார்வையுடன் உருவாக்கிய இந்த அரிய ஆவணம் நமது கடமைகளையும் உரிமைகளையும் வரையறுக்கிறது. சமத்துவம், நீதி, சுதந்திரம், சகோதரத்துவம் ஆகிய அடித்தள கொள்கைகளில் இது கட்டமைக்கப்பட்டுள்ளது. இந்த கொள்கைதான் நம் தேசத்தின் வலிமை. நாளில் நமது சுதந்திரத்திற்காக போராடி உயிர் தியாகம் செய்த மாபெரும் தலைவர்களையும் வீரர்களையும் நாம் நினைவு கூற வேண்டும். காந்திஜி, நேதாஜி, பகத்சிங், ராணி லக்ஷ்மிபாய் போன்றவர்களின் தியாகங்கள் வெறும் வார்த்தைகளால் விவரிக்க முடியாதவை. அவர்களின் கனவுகளை நினைவாக்கும் பொறுப்பு இன்று நம் இளைஞர்களிடம்தான் உள்ளது. கடந்த ஆண்டுகளில் இந்தியா அறிவியல், தொழில்நுட்பம், பொருளாதாரம் என பல துறைகளிலும் அபார வளர்ச்சி அடைந்துள்ளது. விண்வெளியில் இந்தியாவின் சாதனைகள், டிஜிட்டல் இந்திய இயக்கம், பொருளாதார முன்னேற்றங்கள் என பலவற்றையும் நாம் பெருமையுடன் காண்கிறோம். இந்த வளர்ச்சி பயணம் தொடர வறுமை, கல்வி, சுகாதார ஏற்றத்தாழ்வுகளை களைவது அவசியம். இன்று இங்கு கூடியிருக்கும் மாணவர்களாகிய நாம் அனைவருமே நாளைய இந்தியாவின் தூண்கள். உங்களின் ஆற்றல், படைப்பாற்றல், புதுமையான சிந்தனைகளே நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும். எனவே கல்வியில் சிறந்து விளங்குங்கள், சமூக பொறுப்புடன் இருங்கள், நாட்டுப்பற்றை வளர்த்துக் கொள்ளுங்கள். சுகாதாரமான இந்தியா, வலிமையான இந்தியா என்ற இலக்கை நோக்கி புறப்படுங்கள். நமது பன்முகத்தன்மையே நம் இந்தியாவின் மிகப்பெரிய பலம். மிகப்பெரிய பலம். பல மொழிகள், கலாச்சாரங்கள், நம்பிக்கைகள் கொண்ட நாம் அனைவருமே ஒரே தேசமாக ஒன்றிணைந்து நிற்போம். குடியரசு தின விழாவில் உறுதிமொழி ஏற்போம். அனைவருக்கும் சமத்துவம், அனைவருக்கும் முன்னேற்றம் என்ற இலக்கை நோக்கி பயணிப்போம். நன்றி. ஜெய்ஹிந்த்.